அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ஜெய் ஜவான் விருது மாடு விருதுல வந்து என் மாடு கலந்துருக்கு. அதில் வந்துட்டு என் மாடு அவார்ட் பெ பெற்ற கலந்துருக்கு. ஆஹ் அதனால தான் எனக்கு நன்றியாக இருக்குது எங்களுக்கு. இன்னொன்று என்னென்னா, மாடு தான் எங்களுக்கு பரம்பரை பரம்பரையாக எல்லாமே. எங்களுக்கு பரம்பரை பரம்பரையாக தான் நாங்கள் மாடுங்க எங்கள் தாத்தா காலத்து முத்தாத்தா காலத்துலேருந்து மாடுங்க தான் வளர்த்துன்னு இருக்கோம். எல்லாருக்கும் அதான் சொல்கிறோம், மாடுங்க எல்லாரும் வள வளர்த்து இப்போ பண்டிகையில் ஓடலைன்னா அதை எடுத்துன்னு போய் சந்தையில் விற்காதீங்க. அதெல்லாம் இப்போ அதுக்கான்ட்டு சான்ஸ் கொடுங்க, இன்னொரு சான்ஸு திருப்பி எடுத்துன்னு போய் சந்தையில் விற்று அது உங்களுக்கு இன்னும் இது வரதில்லை. அப்புறமேட்டு மாடு யாரும் துன்படுத்தாதீங்க, அடிக்காதீங்க மாடுங்களை. அது ப்ரைஸ் அடிக்கல, இது எடுத்துன்னு போய் சந்தையில் விற்றுடலாம், இது எந்த மாடையும் விற்காதீங்க. இன்னொன்று அப்புறமேட்டு மாடுங்களை இப்போ இப்போ ப்ரைஸ் பண்ணிக்கலாம்னு நிறுத்துறாங்க. அதில் ஒரு மாடை ரெண்டு ரவுண்ட் விடுறாங்க. இப்போ ஒரு இரநூத்தம்பது பேர் அட்டைன்னு சொல்லுவாங்க எங்ககிட்ட. அட்டை வாங்கும்போது இல்லை திருப்பியும் பண்டிகை போகும்போது அங்கே ஒரு ஏழாயிரம் ஏழாயிரம் ஏழ்நூறு மாடுங்கெல்லாம் சேர்ந்துருக்கோன்ட்டு. நீங்கள் மாடு பண்டிகை நடத்துகிறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி, இப்போ இவ்வளோ தான் லிமிட்டு, முந்நூறு மாடு தான் லிமிட்டு, அதுக்கு மேலெல்லாம் இல்லைன்ட்டு இது பண்ணி அட்டை கொஞ்சம் குறைய வச்சு கொஞ்சம் ப்ரைஸ் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி வச்சா நல்லாயிருக்கும்.